மருதநாயகம்னு ஒரு படம் ஒர்க் பண்ணோம். அந்த படம் ஒரு 25 பேர் நாங்கள் அட்டன் பண்ணோம் ஒர்க் ஷாப்புக்கு. பியூட்டிஃபுல் டெக்னிக் ஒன்று கற்றுக்கிட்டோம். அவர் கமல் சார் சொன்னார், படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த டெக்னிக் யாருக்கும் சொல்லி கொடுக்கக்கூடாது அப்படின்னா. இன்றைக்கும் அதை கட்டுப்பட்டு தான் இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் அதை சொல்லவும் இல்லை, நாங்களும் எங்கேயும் ட்ரையும் பண்ணலை. தெலுங்குல சூப்பர் ஸ்டார் கிருஷ்ணா சார், அதாவது மகேஷ் பாபுடைய அப்பா, அவருக்கு அசிஸ்டண்ட்டாக பல ஆண்டுகள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் 3 ரூபா பேட்டா, பேட்டா தான், சம்பளமெல்லாம் இருக்காது, 3 ரூபா பேட்டா. அதில் அந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு ரொம்ப ரசிப்பேன். மேக்கப்புங்கிறது வந்து பேக் போன் ஃபிலிமுக்கு வந்து நடிகர்களுக்காக இருக்கும், கதைக்காக இருக்கட்டும், சினிமாவுக்காக இருக்கட்டும், படம் ஃபைனலாக பார்க்கும்போது அந்த கேரக்டர்ஸ் தானே மூவ் பண்ணும். நிறைய அவமானம்ன்றது ஒன்றும் இல்லை, இப்போது பற்றாக்குறை, காசு பற்றாக்குறை. ஓப்பனிங் மெட்ராஸ் வந்தப்போ என் பேர் முவா கிருஷ்ணாராவ். கடந்த 72லேருந்து மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கேன். மேக்கப் அசிஸ்டண்ட்டாக, அப்ரண்டிஸாக அப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 72ல் தெலுங்கு படம் தேவுடு ஜேசின மனுஷுலு அப்படின்னு ஒரு படம். அது எங்கள் அப்பாவுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் தானாருப்பு பாஸ்கர், அவர் தான் biggest hair stylist in industry those days. அந்த காலகட்டத்தில் அவர் தான் மிகப்பெரிய சிகாலங்காரர். அவருடைய ஃப்ரெண்டு எங்கள் அப்பா. அவரை நம்பி தான் நாங்கள் மெட்ராஸ் வந்தோம். அவர் கொடுத்த வாழ்வு தான் இப்போ இந்த இதில் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கோம். தெலுங்கு, தமிழ், கன்னடம், மலையாளம், ஒடிசா, ஹிந்தி, இங்கிலீஷ் படம் கூட ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். வாகினி ஸ்டூடியோவில் ஷூட்டிங் நடந்தது. அந்த இதில் ரொம்ப ரொம்ப சின்ன பையன், ஒரு 14 வயசு அந்த ரேஞ்சு. இப்போ ஒரு 52 இயர்ஸ், 72 ஃபஸ்ட்டு படம் தெலுங்கு படம் சொல்லியிருந்தேன்னா 72ல் ஆரம்பிச்சது. இது வரைக்கும் ஜேர்னி அப்படியே போயிட்டுருக்கு. நம்பர் ஆஃப் கமர்ஷியல்ஸு, நிறைய ப்ரைடல்ஸு, நிறைய படங்கள் அப்படியே போயிட்டுருக்கு.
மருதநாயகம்னு ஒரு படம் ஒர்க் பண்ணோம். அந்த படம் ஒரு 25 பேர் நாங்கள் அட்டன் பண்ணோம் ஒர்க் ஷாப்புக்கு. அதில் ஃபைனல் டே வந்து க்ரியேட்டிவாக ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூட இருக்கிறவங்களுக்கு வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் நான் என் கூட இருக்கிற ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு நான் ஒரு ஃபீல் பண்ணி ஒன்று பண்ணி அவர்கிட்ட போய் காட்டினோம், பேரி கூப்பர் சார்கிட்ட. சார் சொன்னார், you have a creative mind அப்படின்னு சொல்லி அவுட் ஆஃப் 25ல் நம்பர் 4 அப்படிங்கிறது அனௌன்ஸ் பண்ணாங்க. பட்டு சர்டிஃபிகேட் மட்டும்தான் கொடுத்தாங்க. அந்த படம் ஒர்க் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு. பியூட்டிஃபுல் டெக்னிக் ஒன்று கற்றுக்கிட்டோம். அவர் கமல் சார் சொன்னார், படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த டெக்னிக் யாருக்கும் சொல்லி கொடுக்கக்கூடாது அப்படின்னா. இன்றைக்கும் அதை கட்டுப்பட்டு தான் இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் அதை சொல்லவும் இல்லை, நாங்களும் எங்கேயும் ட்ரையும் பண்ணலை அதை. ஏன்னா ஒரு வார்த்தை அது டெக்னீஷியனுக்கோ நடிகருக்கோ எந்த அளவுக்கு முக்கியமோ அது பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். அந்த அந்த கேம்பெயினில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது. ஸோ அந்த ஒரு பாக்கியம் ஒன்று கிடச்சது, அந்த படம் ஒர்க் பண்ணுற பாக்கியம். சின்ன கேரக்டர் கூட நடிச்சிருக்கேன் நான் சில படங்களில், தெலுங்காக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும், சின்ன சின்ன கேரக்டர்லாம் பண்ணியிருக்கேன். மேக்கப் நானும் போட்டுக்குவேன். ஆனால் நான் நடிக்கிற இதில் வந்து சின்ன ரோல் தான், அதுக்கு கம்பெனி ஆளுங்க இருப்பாங்களே, அவங்கள அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம சும்மா அந்த நேரம் நம்ம நடிகருங்கிற ஒரு பொசிஷனில் இருக்கும். மாயத்திரையில் கூட ஒரு ஸ்கூலில் பிரின்ஸிபலாக நடிச்சிருப்பேன், அந்த கேரக்டர்லாம் நடிச்சிருப்பேன். இப்படி சின்ன சின்ன கேரக்டரும் பண்ணிக்கிட்டு பெருசாக இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு மேக்கப்பில் தான். ஒரு நல்ல கேரக்டர் வருது, பண்ணணும், பண்ணலாம், ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு எல்லாம் இப்போ ரீசெண்டாக ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோட்டோ ஷூட்ஸுடைய நல்ல கேரக்டர் வந்துன்னா டெஃபினட்டாக பண்ணுவேன் நான் அது. அதுக்கப்புறம் மிஸ்டர் ரகுவரன் அவர்கிட்ட ஒரு 8 வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தேன். கசப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர், அதில் மாற்று கருத்து கிடையாது. என்ன நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் கேட்க மாட்டார், ரிஸ்க் எடுக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம வந்து அவரை காப்பாற்றணும் கூட இருந்துக்கிட்டு. ட்ரிங்க்கு பண்ணிட்டா நம்ம அங்கே போனோம் இங்கே போனோம்னா நீங்கள் பப்ளிக்கு பர்சன் இல்லையா நீங்கள், இப்போ தனி நபர் கிடையாது, நீங்கள் நடிகர். நீங்கள் உங்களை நம்பி எத்தனை ப்ரொடியூசர்ஸு எத்தனை அதெல்லாம் இருக்கு இல்லையா? அதான் அந்த இதில் ஒரு சின்ன மனக்கசப்பு, ஒரு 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 பேச்சு ஒன்று, அது வேணான்னு சொல்லி நம்ம ட்ராப் ஆகிட்டோம். மற்றபடி வேறு வேறு எதுவுமே இல்லை எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே. ஆனால் நல்ல ஃப்ரெண்டு, ஒரு பிரதர், ஒரே ரூமில் தான் இருப்போம் ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம். நான் மேக்கப்பு, அவர் வந்து நடிகர் அப்படின்னெல்லாம் ஒரு நாளும் அந்த வேறுபாடு அவரும் பார்த்ததில்ல, நானும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இல்லை. நமக்கு என்னென்னா அவர் ஒரு ஆர்டிஸ்ட், அவர் நல்லா இருந்தால் தான் அவரை வச்சு நான் நல்லா இருக்க முடியும். அவர் இஷ்டத்துக்கு நான் விட்டுட்டேன்னா அப்புறம் நான் கூட இருக்கிறதுல மீனிங்லெஸ் இல்லை. என் போஸ்ட்டில் யார் இருந்தாலும் அதுதான் பண்ணுவாங்க, அது விடக்கூடாது இல்லை. இப்போ நீங்கள் கேட்பீங்க, இப்போ அங்கே போனால் ரிஸ்க்காக இருக்குது, இப்போ போக முடியாது, மழை வருது. ஊட்டியில் நடந்த ஒரு சின்ன சண்டை, ரொம்ப குளிருது, நான் பைக்கில் கீழே போயிட்டு வரணும், மேட்டுப்பாளையம் போயிட்டு வரணுங்கிறாரு. ஜாலியாக இருக்குது, நல்லா இருக்குது, சில்லுன்னு இருக்கும், நான் போயிட்டு வரேன், மழை வேறு வர்ற மாதிரி இருந்தது. அதில் சண்டை தான். சரி இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தால் வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிவிட்டு அப்புறம் அது ஃபைல் க்ளோஸ் பண்ண வேண்டியதுதான். 8 வருஷம் பண்ணியாச்சு, போதும், ரைட் அப்படின்னு ட்ராப் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் படங்கள் கொஞ்சம் கேப் கொடுத்தேன், வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் silk smitha அவங்க சைடு கிடச்சது. அவங்கக்கிட்ட ஒரு 4 வருஷம் ட்ராவல் பண்ணேன். ரொம்ப பியூட்டிஃபுல் லேடி, நல்லா மதிக்க தெரிஞ்சவங்க, எல்லாருக்கும் நல்ல மரியாதை கொடுப்பாங்க, டீசெண்டான ஒரு லேடி, அதில் சந்தேகமே இல்லை. பேசுவாங்க, இதெல்லாம் சகஜம்தான் நான் பேசுறது. அவங்க அவங்க சொந்த போக்குக்கே விட்டுறணும். நம்ம கூட இருந்தால் ஒர்க் பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு தெரியும் அது எப்படி என்னங்கிறதெல்லாம் நல்லாவே தெரியும் நமக்கு. அதனால் நல்ல லேடி, பியூட்டிஃபுல்லான ஒரு ஹியூமன் பீயிங், நல்ல ஒரு மரியாதைக்குரிய ஒரு அருமையான லேடி. அவ்வளோதான். அங்கேயும் படங்கள் கம்மியாகி போச்சு. இப்போ அவங்களே கம்மியாக இருக்குது அப்படின்னு கூப்பிடும்போது போகலான்னா கரெக்டாக அந்த நேரம் நமக்கு வேறு ஒரு ஒர்க்கு வந்ததுனால 2-3 வாட்டி போக முடியல. அதுக்கப்புறம் நானே ட்ராப் ஆகிட்டு இல்லை நம்ம வேண்டாம், நம்ம இது பண்ணிக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம், வேணான்ட்டு. அதுக்கு முன்னாடி இவர் வெண்ணிறாடை மூர்த்தி சார், அவர் நல்ல ஒரு திரையில் மட்டும் இல்லை, திரைக்கு பின்னாடியும் நல்ல ஒரு ஹியூமன் பீயிங், நல்லா சிரிச்சுக்கிட்டு நல்ல ஒரு ஃபீல் குட்டாக இருக்கும். அவர் கூட ஜாலியாக இருக்கும் ஒர்க் பண்ணுறது. டே நைட்டு பண்ணாலும் கூட ஒரு நாளைக்கு 3 ஷூட்டிங் பண்ணுவோம் மூர்த்தி சாருக்கு. மூணு ஷூட்டிங்கு அலுப்பே தெரியாது. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பண்ணுறதுக்கு. நல்லா பர்சனல்ஸு இவங்களுக்கு பண்ணியிருக்கேன், பிரதாப் போத்தன் சாருக்கு பண்ணியிருக்கேன். அவருக்கு கம்மி தான் பண்ணது, 2-3 படம் என்னமோ தான் பண்ண, பெருசாக இல்லை. பட்டு பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்ல ஒரு டீசெண்ட்டு, ஒரு மரியாதை. அதான் சொன்னேனே, those days was very nice, golden period of cinema. இப்போ இருக்குது, இல்லாமல் இல்லை. நம்மளுக்கு அது அந்த மைண்ட் செட்டு நமக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அதனால் அது பெருசாக நம்ம குறையும் சொல்லலை, பாராட்டவும் இல்லை. நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது, போயிட்டுருக்கு. அப்படி விஜயவாடாவில் வந்தது அங்கே ஒரு நல்லா தான் இருந்தோம். பட்டு ஃபைனான்ஷியலாக ட்ரபுளுங்கிறதுனால அப்பாவுடைய ஃப்ரெண்டு இங்கே இருக்கார், அவரை கூப்பிட்டு சரி ஃபேமிலி முதல்ல எங்கள் அப்பா தான் வந்தார். அதுக்கப்புறம் அவர் வந்த ஒரு 2-3 மாதம் கழித்து தான் ஃபேமிலி நாங்கள் வந்தோம். நான், எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், என் தம்பி 4 பேரும் வந்தோம். அப்போ வந்ததும் இந்த மொத மொத என்ட்ரானது Prasad studio, LV Prasad studio. Prasad ஸ்டுடியோவில் சம்பூர்ண ராமாயணம் அப்படின்னு தெலுங்கு படம், சோபன் பாபு, சந்திரகலா, அந்த படம் தான் மொத மொத ஷூட்டிங் பார்த்தது நான். அதுக்கப்புறம் அவர் பாஸ்கரா சார் கூட எங்கள் அண்ணன் அசிஸ்டண்ட்டாக, அவருக்கு ஒரு 15-20 பேர் அசிஸ்டண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களும் அதில் நாங்கள் ஒருத்தர். கஷ்டங்கள் தான், கஷ்டம் இல்லாமல் எப்படி பண்ண கஷ்டம் பார்த்து பட்ட கஷ்டம் பார்த்து நிறையவே இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். பட் நல்ல ஒரு அமைஞ்சிருக்கு ஒர்க்கு சைடு பார்த்தா. பாஸ்கரா சார் கூட, அவர் கூட நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம். என்னை விட எங்கள் அண்ணன் தான் ஹேர் ஸ்டைலிஸ்ட்டாக பண்ணார். ஹேர் ஸ்டைலிஸ்ட் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அதில். சும்மா பண்ணிவிட்டு அடுத்த சேஞ்சு வர்ற வரைக்கும் அது ஒரு நாள் ஆகலாம், 2 நாள் ஆகலாம், இல்லை மத்தியத்துக்கு மேலே வேறு சேஞ்சு, அப்போ தான் அந்த வேலை இருக்கும். சரி இது வேண்டாம், அசிஸ்டண்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த ட்ரை வச்சுக்கிட்டு அந்த கண்ணாடி ஷார்ட் பை ஷார்ட் டச்சப் கொடுக்குறது அவங்களே பண்ணிப்பாங்க. பெரிய ஸ்டார்ஸ்னு சின்ன ஆளுங்கன்னா நாங்கள் பண்ணுவோம். அப்ரெண்டிஸ் தான் ஒன்றுமே தெரியாது. பட் ஹேர் வரைக்கும் தான். அவர் ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது பின் எடுத்து கொடுத்துட்டு இருப்பேன். அந்த மேக்கப் ரூமில் கட்டையில் பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கும் சின்னதாக, அதை எடுத்து வச்சுட்டேன்னா ரொம்ப சின்ன பையனாக இருக்குன்னா அது மேலே ஏறி நின்று எடுத்து கொடுக்குறது. ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பின்னெல்லாம் எடுக்கிறது. அப்போ எங்கள் குருநாதர் இருக்க மாட்டார், அவர் கிளம்பிடுவார். அந்த யாராக இருந்தாலும் சரி, எஸ்வரலட்சுமி அம்மா, விஜய நிர்மலா, ஜெயலலிதா அம்மா, அவங்களுக்கெல்லாம் அந்த பண்ண ஹேர் ரிமூவ் பண்ணுறது நம்மளை விட்டுருவாருங்க. சும்மா எடுக்கிறது தானே, ஒன்றும் இது இருக்காது. அப்படி தொடங்கியது. அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் மேக்கப்புக்கு இறங்கினேன். ஆரம்பத்தில் இருந்து எப்படின்னா, இப்போ நாளைக்கு பண்ண வேண்டிய வேலை இன்றைக்கி பண்ணிடலான்னு தோணும் எனக்கு. இந்த அப்புறம் பண்ணலாம், ஆகட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணலாம், அது பிடிக்காது. இந்த அல்லூரி சீதாராமராஜு அப்படின்னு ஒரு படம். ஸோ தெலுங்குல சூப்பர் ஸ்டார் கிருஷ்ணா சார், அதாவது மகேஷ் பாபுடைய அப்பா, அவருக்கு அசிஸ்டண்ட்டாக பல ஆண்டுகள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் 3 ரூபா பேட்டா, பேட்டா தான், சம்பளமெல்லாம் இருக்காது, 3 ரூபா பேட்டா.
அதில் அந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு, கம்பெனி ஆர்டிஸ்டில் அந்த சைட் லாக்ஸ் கிருதா மீசை ஹிஸ்டாரிக்கல் படம், அது 100வது படம். அந்த பிரிட்டிஷ் வெள்ளைக்காரங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அது. அதில் அந்த சைட் லாக்ஸு, மீசை, விக்கெல்லாம் க்ளீன் பண்ணணும். அசிட்டோன் போட்டு க்ளீன் பண்ணி கம்மெல்லாம் இருக்கும். ஒன்ஸ் யூஸ் பண்ணோம்னா அதை எடுத்தால் மறுபடியும் க்ளீன் பண்ணால் தான் ஒட்ட முடியும். அது அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாம் காலையில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம், ஸ்பாஞ்சு வெட்டல அதெல்லாம் காலையில் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னா காலையில் எல்லாம் அவங்களோட கிளம்பி வந்துடுவேன். தனியாக நான் போயிட்டு மறுபடியும் ரூம் சாவி என்கிட்ட தான் இருக்கும். ரூமை திறந்து ஸ்பாஞ்செல்லாம் வாஷ் பண்ணி அதே மாதிரி விக்கெல்லாம் எனக்கு ட்ரெஸ் பண்ண தெரியாது. ட்ரெஸ்ஸிங் பண்ணால் நெட்டெல்லாம் கிழிஞ்சிரும். இந்த இது இருக்கு இல்லையா, இந்த சைடெல்லாம் கிழிஞ்சிரும். அது தெரியாது நமக்கு. க்ளீனிங் மட்டும் பண்ணி வச்சிருவோம். காலையில் இவங்க வந்தோடனே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா அது எப்படிடா நேற்று எங்கள் கூட தானே வந்த அப்படின்னா, இல்லை எனக்கு நாளைக்குங்கிறது அது பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு துரு துருன்னு இருக்கிற ஒரு கேரக்டர். அதனால தான் இன்றைக்கும் அதே ஸ்டைலில் போயிட்டுருக்கு. ரொம்ப ரசிப்பேன். மேக்கப்புங்கிறது வந்து பேக் போன் ஃபிலிமுக்கு வந்து நடிகர்களுக்காக இருக்கும், கதைக்காக இருக்கட்டும், சினிமாவுக்காக இருக்கட்டும், படம் ஃபைனலாக பார்க்கும்போது அந்த கேரக்டர்ஸ் தானே மூவ் பண்ணும். அந்த கேரக்டர் வடிவமைப்பு ஒன்று இருக்கு இல்லையா, அது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் யதார்த்தமாக பண்ணலாமே. அவர் அந்த பேண்ட்டு ஷர்ட்டை போட்டு வர்றாரு, இல்லை ஒரு வேஷ்டி கிழிஞ்ச சட்டை ஏதாவது ஒன்று போட்டு நம்ம ஃபீல் பண்ணுறது ஒன்று இருக்கும் இல்லையா, சொன்னால் எடுத்துப்பாங்க டைரக்டர்ஸ். இப்போவும் சொன்னால் எடுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. பட் நம்ம இன்வால்மெண்ட் இருக்கணும் அதில். அவங்க சொன்னாங்க நான் பண்ணேன் அப்படின்னா பசிக்குது சாப்பிட்டோம், ஆனால் என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இன்வால்மெண்ட்டு ரொம்பவே இருக்குது. நிறைய அவமானம்ன்றது ஒன்றும் இல்லை, இப்போது பற்றாக்குறை, காசு பற்றாக்குறை. ஓப்பனிங் மெட்ராஸ் வந்தப்போது பாஸ்கரா சார்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி பரணி ஸ்டூடியோ பக்கத்தில் ஒரு காகித பூ கடை ஒன்று இருக்குது, கோபால் அவர் பேர். டெக்கரேஷனுக்கு கூட்டி போனாங்கன்னா மறுநாள் காலையில் டிஃபன் உண்டு. அந்த வீக்லி ஒன்ஸ் தான் சாப்பாடு வீட்டில். அந்த அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக வெறும் தண்ணி குடிச்சிக்கிட்டு அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் இன்றைக்கி நம்மக்கிட்ட இருந்து வந்த அசிஸ்டன்ட்ஸ் ஒரு 50 பேர் வேலை கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கீர்த்தி சுரேஷ் கிட்ட மூவேந்திரன் ஒருத்தர், ராம்பாபுன்னு சொல்லி ராமு ஜூனியர் என்டிஆருக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஃபேமிலி பற்றி சொல்லணுன்னா அப்பா அம்மா 3, மொத்தம் நாங்கள் 2 அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி. அவங்க ஊரில் இருக்காங்க. அண்ணன் வந்து பாஸ்கரா சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் நான் அசிஸ்டன்ட் இருந்தேன். தம்பி வந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. அப்படி சினிமாவில் நாங்கள் 2 பேர் தான். அண்ணன் வந்து விக்கு கடை ஒன்று வச்சு யுவர்ஸ் விக் ஹவுஸ்ன்னு சொல்லி அந்த மொத மொத விக்கு முழு விக்கு வைக்காமல் பேட்ச் மாதிரி சும்மா இவ்வளோ தான் இருக்கும். இது வச்சு அந்த டென்சிட்டியெல்லாம் ரேஸ் பண்ணி காட்டும். ஃபுல் விக்கு நெட்டு ஓட்டுறது அது இல்லாமல் கண்டுபிடிச்சது அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிரஞ்சீவிக்கு, இங்கே ரஜினி சாருக்கு, இவங்களுக்கு எல்லாருமே அவங்க தான். ஜாக் ஷரப் இந்திய ஆக்டர்ஸு. அந்த இதில் அவர் செட்டில் ஆனார். நான் இந்த லக்ஷ்மி ப்ரொடக்ஷன்ஸ், நான் சிகப்பு மனிதன், அந்தா கானூன், ஆக்ரி ராஸ்தா, பாரதி ராஜா சார் படங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன் நான். அழகியலோ இதில்லை, இந்த கம்பெனி தெலுங்கு தமிழும், டிக் டிக் டிக், சிகப்பு ரோஜாக்கள் சும்மா ஒரு 2-3 நாள் ஒர்க் பண்ணேன். அது முழுசாக பண்ணலை அது. பட் இந்த இதுலேயே ரொம்ப நமக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸு சார் பாரதி ராஜா சார். அதுக்கப்புறம் லக்ஷ்மி ப்ரொடக்ஷன்ஸ் தான். நான் சிகப்பு மனிதன் அந்தந்த இந்தி படங்கள் அந்த பேனர்லேயே பண்ணிகிட்டு இருந்தோம். Krishna sir banner Padmalaya, Lakshmi productions, இதுதான் கம்பெனி ரெகுலராக பண்ணது. அதுக்கப்புறம் மூர்த்தி சார்கிட்ட பர்சனலாக வந்து ரவுண்டிங்லேயே இருந்துகிட்ருக்கோம். எனக்கு 2 பசங்க, ஒருத்தர் வந்து சந்தோஷ் கிருஷ்ணா, இன்னொருத்தர் வந்து லோகேஷ் கிருஷ்ணா. அவர் வந்து ஐடியில் இருக்கார் சின்னவர். பெரியவன் வந்து MBA படிச்சிருக்காரு, அவரும் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கார். துருவங்கள் 16, இந்த கொம்பு வச்ச சிங்கமடா, வெல்வெட் நகரம், இந்த படங்களெல்லாம் நிறைய கமர்ஷியல்ஸ் பண்ணியிருக்காரு. ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறைய டைரக்ஷன் பண்ணியிருக்கான் வித் ஆக்டிங்கோட. இப்போ ஒரு தெலுங்கு படம் ஷூட்டிங்காக ஹைதராபாத்தில் இருக்கான் அங்கே. ரொம்ப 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 லவ் பண்ணுறேன். என்னை பெற்றவங்களை விட, நான் தாலி கட்டின ஒய்ஃபை விட, கும்பிடுற சாமி விட அதுக்கு மேலே லைக் பண்ணுறதுனால மேக்கப் ஒர்க்கை. இன்ஃபேக்ட் கரெக்டாக சொல்லணுன்னா ஜீ தமிழில் சுஜாதா மேடம் இருக்காங்க, சிங்கர். அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இல்லை 2-3 நாளாக போயிட்டே இருக்குது, இப்போ சொல்கிறேன். இந்த டான்ஸ் இது சரிகமான்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது கேட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், ஒர்க் பண்ணி மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது போயிடணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னேன். அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க. என்னன்னு கேட்டால், பாலமுரளி கிருஷ்ணா சாருக்கு அந்த ஆசை தான், இளையராஜா சாருக்கு அந்த ஆசை தான், அப்துல் கலாம் சாருக்கு அந்த ஆசை தான், சத்யராஜ் சாருக்கு அந்த ஆசை தான். இந்த 4 பேருக்கு இது இருக்குங்கிறது எனக்கு தெரியாது, சத்தியமாக எனக்கு தெரியாது. என்னுடைய ஆசை தான், நான் அதுவும் வற்புறுத்தி கேட்டதுனால அது சொன்னேன் நான். பட் அதுதானே ஒரு டெக்னீஷியனுக்கு ஆசை. அவர் அப்துல் கலாம் சார் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு ஸ்டேஜ் விட்டு இறங்கும்போது அங்கேயே தவறி விழுந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் முடித்து அதோட கிளம்பிட்டு அவர் ஆசை நிறைவேறிச்சு. பாலமுரளி கிருஷ்ணா சார் சங்கதி தெரியாது, அவருக்கு ஒரு வாட்டி மேக்கப் போடுற பாக்கியம் கிடச்சிது எனக்கு. ஒரு கமர்ஷியல் ஒன்று பண்ணோம், அந்த இதில் நமக்கு அந்த பாக்கியம் கிடச்சிது. சத்யராஜ் சார் கூட ஆட்ஸ் நிறைய பண்ணியிருக்கோம், ரகுவரன் கூட காம்பினேஷனில் நிறைய பண்ணியிருக்கோம். இன்ஃபேக்ட் ரொம்ப க்ளோஸாக தெரியும் சார். அவரும் ரஜினி சார், ரகுவரன், இந்த 3 பேர் ரொம்ப டீப் ஃப்ரெண்ட்ஸு. இவங்க காம்பினேஷனில் ரொம்ப க்ளோஸாக தெரியும், அவர் காம்பினேஷனில் நல்லா தெரியும். இல்லை அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது நிறைய நடந்திருக்கு, நம்ம பேசவும் முடியாது அப்போது.
என்னங்க அவங்கள வந்து ட்ரெயினில் அனுப்புகிறீங்க, எங்களை வந்து வேனில் அனுப்புகிறீங்க, இல்லை காரில் அனுப்புகிறீங்க அப்படின்னுலாம் கேட்கவும் முடியாது. நம்ம ஓகே இருக்கோம், அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி தான் போகிறது. இப்போ எல்லாமே மாறி போச்சே, இப்போ வேறு லெவலில் போயிட்டுருக்கு. இருந்தாலும் சிலர் பண்ணிட்டு தான் இருக்கு. இல்லை சார் தெரியல சார் எனக்கு, அடுத்த வாட்டி நம்ம பண்ணிக்கலாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்துட்டோம், திருப்பி திருப்பி அதே தான் சொல்லிகிட்டு இருப்பீங்க. அவருக்கு தெரியாதா எப்படி ட்ரீட் பண்ணணும் சீஃப் டெக்னீஷியன் அப்படின்ட்டு. இது நம்ம சொல்லி தான் இந்த ஒரு ட்ராவலுக்கு அவங்ககிட்ட போய் பேசிக்கிட்டு, அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கலாம், கம்பெனி சைடாக இருக்கலாம், பட் நம்மக்கிட்ட சொல்லிட்டா சார் நாங்கள் இதான் ப்ரொவைட் பண்ண. சில கம்பெனிஸ் இருக்குது, அவங்க வந்து இப்படி தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. விட்லாச்சாரி சார் கம்பெனியில் வந்து நான்வெஜ் வைக்க மாட்டாங்க. பக்கடா ஒரு 50 கிராம் இல்லை 100 கிராம் பொட்டலம் கட்டி ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு பொட்டலம் கொடுத்துருவாங்க. அவங்க ஸ்டைல் அது. ராமாநாயுடு சார் கம்பெனியில் சிக்கன் நான் வெஜிடேரியன் தனியாக போட மாட்டாங்க. அதுவும் தையலையில் வச்சு கட்டி தான் ஒரு பொட்டலம் கொடுத்துருவாங்க. எக்ஸ்ட்ரா 2 பீஸ் போட்டு கேட்க முடியாது. அந்த காலகட்டம் வேறு. இப்போ அது கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. இப்போ வேறு மாதிரி போயிட்டுருக்கு. அப்போது அது கொடுக்குறது தான் வாங்க முடியும். நம்ம எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. வரும் வர கணக்கு கரெக்டாக இருக்கும். அங்கே எக்ஸ்ட்ரா கொண்டு வர்றது சேஃப்டி இருக்குன்னு அதெல்லாம் சினிமாவில் அந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கவே முடியாது. இப்போ வேறு மாதிரி போயிட்டுருக்கிறனால அது நடக்கும், நிறைய நடந்திருக்கும். நம்ம எதுவும் பெருசு படுத்துறது இல்லை. இன்ஸ்பிரேஷன் வந்து 2 பேர் சினிமாவில் எனக்கு. ஒன்று கமல் சார் ஆஸ் ஆர்டிஸ்டாக, இன்னொருத்தர் இளையராஜா சார். அவங்க பண்ணாத படம் இல்லை, பண்ணாத இசை இல்லை, பண்ணாத பாட்டு இல்லை. இருந்தாலும் புதுசாக வேறு ஏதாவது திங்க் பண்ணலாம், வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வரும். இப்போ என்ன வருங்கிறது அது வரும்போது தான் தெரியும். ஆனால் என்ன பண்ணணுங்கிற அவர் மைண்டில் இருக்கும். அது அவுட்டில் வரும்போது தான் நமக்கு. இப்போ விடுதலை படம் வந்தது, இப்போ இருக்கிற காம்படிஷனில் இப்போ அவர் வந்து தனியாக நிற்கிறாருல்ல, அதுதான் அந்த ஸ்போர்ட்டினஸ் எடுத்துக்கிறது தான். அதுதான் ராஜா சார்னா ரொம்ப பிடிக்கிறதுக்கு ரீசன் என்ன, படம் பார்க்கும்போது வரிகள் புரியும், பின்னணிசையும் சேர்ந்த மாதிரி வரும், டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. மற்றவங்களுக்கு குறை சொல்லலை, இவரது ரொம்ப பிடிக்கும் நமக்கு, இவர் தான் நமக்கு இன்ஸ்பிரேஷன். அதே மாதிரி கேரக்டர்ஸ் கெட்டப்ஸ் மாற்றுறதோ இல்லை வெவ்வேறு மாதிரி இது தோற்றங்கள் வந்து இப்படியும் பண்ணலாம் அப்படியும் பண்ணலாம், இன்றைக்கும் அந்த முயற்சியில் தான் இருந்துக்கிட்டு இருக்கார். அவர் மட்டும்தான் இருக்கார் அதில், மற்றவங்க இல்லைன்னு நான் சொல்ல வரல. இவர் இருக்கிற ரிஸ்க்கு, இவர் இருக்கிற எஃபெக்ட் வந்து மற்ற ஆர்டிஸ்ட் அந்த அளவுக்கு டைமும் கொடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. அது நம்ம தெரியாதது பேசக்கூடாது. இந்த 2 பேரும் 2 கண்ணு மாதிரி இன்ஸ்பிரேஷன் இவங்க தான். அவங்கள ஃபாலோ பண்ணால நமக்கு ஒரு நல்ல அவுட்புட் எங்கேயாவது டெஃபினட்டாக வரும். எந்த இடத்துல ஒரு சின்ன பபுள் வரும், என்னன்னு பார்த்தா இவர் பண்ணியிருக்காரு, கிருஷ்ணா சார் பண்ணியிருக்காரு அந்த படம் அப்படிங்கிற மாதிரி. பேமெண்ட்டு விஷயத்தில் அது இன்றைக்கும் அது ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். போன வாரம் ஷூட்டிங்கில் நல்ல பேமெண்ட் கொடுத்துருப்பாங்க, இந்த வாரம் பட்ஜெட்டுன்னுவாங்க. என்னன்னு கேட்டால் இல்லை இது வந்து நம்ம அது சொல்லிட்டாலும் கூட பிரச்சனை இல்லை, வேறு ஆள் வச்சுருவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டு, இல்லை சார் உங்ககிட்ட எப்படி சொல்கிறது நாங்கள் அப்படின்னு. நீ சொன்னால் தானே புரியும் எனக்கு. இல்லை என்னுடைய டீம் அனுப்புகிறோம் உங்களுக்கு. கம்மி பேமெண்ட்டுங்கும் போது அவர் ஜாஸ்தி பேமெண்ட்டுன்னா நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது கோட்பாடு இருக்கா? இல்லை, இந்த கம்பெனி ஷூட்டு நம்ம கம்பெனி மரளி ஆர்ட்ஸ் அப்படின்னா நீங்கள் தான் அப்படிங்கிறது ஒரு முத்திரை மாதிரி இருக்கும். நாங்கள் ஒரு 15 வருஷமாக ட்ராவல் பண்ண முடியாதுல்ல. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா அவர் ராவ் சார்கிட்ட சொல்லிட்டு அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறதுக்கு அத்தனை வருஷம் ஆச்சு. அவருக்கு என்ன டேஸ்ட்டுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி கேமராமேன் ராணா சாருக்கு அவருக்கு என்ன மாதிரி இருந்தால் பிடிக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். சார் இது கம்மி பண்ணி இது ஜாஸ்தியாக அது எதுவும் இன்னி வரைக்கும் எதுவும் சொன்னதே கிடையாது. யாருமே சொல்ல மாட்டாங்க. நல்லா அழகாக இருக்குங்க. ஆடுக்கு என்ன வேணுமோ கான்செப்டை சொல்லுங்கள், அது தகுந்த மாதிரி நான் பண்ணிக்கிறேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸு நாங்களும் சேலஞ்சு பண்ணோம், முத முதல்ல யார் சைக்கிள் வாங்குறது அப்படின்ட்டு. அதில் ஃபஸ்ட்டு சைக்கிள் நான் தான் வாங்கினேன். இது சைக்கிள் பேர் வந்து அம்பர், 230 ரூபா. ஒரு 45 வருஷம் கிட்டேயாச்சு வாங்கி. அப்போல்லாம் ஆஃபீஸுக்கு போனோம், ஷூட்டிங் எப்போ என்னன்னு கேட்குறதுக்கு. அப்போ இதில் போனோம்னா போகும்போது நான் ஓட்டிகிட்டு போகணும், வரும்போது அவன் ஓட்டிகிட்டு வரணும். அப்போது இங்கேருந்து தேனாம்பேட்டை சிக்னல் வரைக்கும் 10 பைசா கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு 10 பைசா, 10 10 20 பைசா ஆகும். இந்த 20 பைசாக்கு ஏதாவது நான் வாங்கி தரேன் உனக்கு, என்ன ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே. ஸோ கோல்டன் பீரியட் ஆஃப் cinema அப்படின்னு சொல்கிறது அந்த காலத்தை பேஸ் பண்ணி தான் ஜாம்புவானுங்க. அதாவது ஒர்க்கு அப்படின்னா அது அவங்க பண்ணுறது தான். ஃபைனல் அவுட்புட் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கும். இப்போ அது இல்லைன்னு நான் சொல்ல வரல. அப்போ எல்லாரும் எல்லாருக்குமே மரியாதை கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அது ரொம்ப குறவாயிடுச்சு, ரொம்ப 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 குறவு. மரியாதைன்னா இது இப்போ இது சொன்னால் எப்படி இருக்குன்னா என்ன இவர் எல்லாரையும் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி இருக்குது. இது யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. எங்கள் மைண்ட் செட்டுக்கு அது இப்போ இருக்கிற சினிமா செட் ஆகலை. அதுக்காக வீட்டில் உட்காந்து இல்லை, நமக்கு பிடிச்ச ப்ராஜெக்ட் வந்து சார் இது நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா நம்ம 1க்கு 2 வாட்டி ட்ரையல் பண்ணுவோம். எடுத்தோன்னே சக்ஸஸ் சொல்ல முடியாது இல்லை, கரெக்டாக? Raja sir first first song recording பண்ணார். 1 2 3 4லேயே கரண்ட் போயிடுச்சு. நல்லா சகனம் அப்படின்ட்டாங்க. இன்றைக்கி எங்கே இருக்கார்? ஃபஸ்ட்டு டேக்கே கரண்ட் போயிடுச்சு. அது நல்லா சகனம் நல்லா இல்லை இந்த மாதிரி அப்படின்னு. இன்றைக்கி எங்கே இருக்காருன்னு தெரியாது. அந்த மாதிரி எதுவும் இப்படி தாங்கிறது நம்ம கோடு போடுறதோ ரோடு போடுறதோ எதுவுமே கிடையாது. அதாவது நடக்க வேண்டிய சூழ்நிலை அப்படியே அப்படியே போய் ஒரு ரேஞ்சுக்கு போய் லேண்ட் ஆகிடும்.